பண்ணிக்கிறீங்கல்ல? இவர் கேட்ட கேள்விக்கு ஆக்சுவலாக நம்மளுடைய Principles of Sahaj Marg volume one to fourteen series இருக்குது. எவ்வளோ பேர் படிச்சிருக்கீங்கன்னு தெரில. Principles of Sahaj Marg volume ஒன்ல பார்த்தீங்கன்னா மலேசியாவில் சாரிஜி மகாராஜ் கொடுத்த ஒரு டாக் ரொம்ப famous, two ends of a stick. பல பேர் நம்மளுடைய வாழ்க்கையில் முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது நூறு சதவிகிதம் நம்மளோடது முழுவதுமாக லௌகீக வாழ்க்கை சார்ந்ததாக இருக்கும். அதில் கொஞ்சமாக நீங்கள் வந்து அந்த ஆன்மீக வாழ்க்கையை முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க. அப்போ அந்த குச்சியானது பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் லௌகீகம், ஒரு சதவீதம் ஆன்மீகம். மெதுவாக இப்படி வளர்ந்துட்டே வரும். ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகும் என்னுடைய புரிதல் படி அப்படின்னா, இந்த பொருளாதார வாழ்க்கையை ஆன்மீக வாழ்க்கையை ஓவர்டேக் பண்ணாது, என்வலப் பண்ணிடும். நம்மளுடைய அந்த காலத்தில் மீராவுடைய கதையாக இருக்கட்டும், ஆண்டாளினுடைய கதையாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே நம்ம பேசக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கி இதை மாடர்ன் மேனேஜ்மெண்ட்டில் கஸ்டமர் எக்ஸ்டசி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பார்த்தாலே பரவசம், எக்ஸ்டசினா பரவசம். அந்த பரவச நிலையே கஸ்டமருக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய மனசு அந்த சந்தோஷமாக இருக்கும்போது எதை வேணால் அவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கூற்று ஒன்று உண்டு. இதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் இதற்கு ஒரு அழகான ஒரு சைனீஸ் கதை ஒன்று நான் பல வருடங்களுக்கு முன்னாடி படித்தேன். அது சைனீஸ் கதையில் என்ன ஆகுதுன்னா, ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ரேட்டிங் கொடுக்கறதுக்காக ஒரு ஏஜென்சி அங்கே உண்டு. அந்த ஏஜென்சி வந்து எப்போ வராங்கன்றது யாருக்குமே தெரியாது. அவங்க வந்து ரேட்டிங் கொடுத்தாங்கன்னா அந்த ரேட்டிங் அப்புறம் தான் அந்த ஏரியாவில் அது எல்லாரும் ஒத்துப்பாங்க, வருவாங்க. ஒரு ஆள் மட்டும் அந்த ஏஜென்சியில் உள்ள ஆள் வச்சு என்னைக்கு வராங்கன்றதை கண்டுபிடிச்சி அந்த வரத்துக்கு முன்னாடி அன்றைக்கி துப்புரவாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி அற்புதமான சமையலை ரெடி பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்போம். கஸ்டமர் வந்துட்டு போவாங்க, இவன் கரெக்டாக அதெல்லாம் பார்த்து அப்படி திடீர்னு திரும்பி பார்ப்பான். அவன் வீட்டில் வளர்க்கக்கூடிய அவனுக்கு பிடித்த ஒரு பூனையானது அவன் சா பண்ணி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு தள்ளி விட்டுட்டு போயிடும். அவனுக்கு பயங்கரமாக முதல்ல அப்செட் ஆகிடுவான், கோவம் வரும். அப்புறம் அந்த பூனையை போட்டு அடி அடின்னு அடித்து இது பண்ணி அது என்னதான் இருந்தாலும் அப்படியே சுற்றிட்டு கால் கிட்டே உட்காந்துடும். அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு யோசிப்பான், அது வாயில்லாத ஜீவன், அதுக்கு வந்து ஏஜென்சி வரப்போகிறது தெரியுமா, ரேட்டிங் தெரியுமா, சரி என்ன பண்ணும் அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனையை நம்ம இப்படி அடிச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு இந்த பூனைக்காக ஒரு நாற்பது நிமிஷம் ஒரு ஒரு புதியதாக ஒரு அசைவம் சார்ந்த ஒரு விஷயத்தை ரெடி பண்ணுவோம். ஏஜென்சி வந்தால் வருது, வரலன்னா போகுது அப்படின்ட்டு. ஏஜென்சி அவன் நினச்ச நேரத்துக்கு வரல, ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு தள்ளி வராங்க.
வந்த உடனே நாங்களே நேராக போய் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கிச்சனுக்கு நேராக சர்ப்ரைஸ் செக் உள்ளே போகிறாங்க. அந்த பூனைக்கு சமைச்சு வச்சுக்கிற இதில் கொஞ்சம் பாக்கி இருக்கு, அதை போய் சாப்பிட்டுட்டு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துட்டு போயிடுறாங்க. அப்புறம் அவன் யோசிக்கிறான், நான் வந்து இந்த ஏஜென்சியை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்லி கஷ்டப்பட்டு நான் சமைச்சேன், அது கீழே கொட்டியாச்சு. என்னுடைய மனதார நான் இந்த உணவு என்னோட பூனைக்காக சமைச்சேன், அது அவனுக்கு பிடிச்சிருக்கு. அப்படின்னா வெற்றிக்கு உண்மையான ரகசியம் என்ன? இதை தான் வந்து மீராவோட கதையிலையும் ஆண்டாளுடைய கதையிலையும் வருது. ஆண்டாளுக்கும் அவங்க அப்பாவுக்கும் என்ன தகராறு? அப்பா அவர் வந்து பிரசாதத்தை எடுத்துகிட்டு போயிட்டார், பொய்லாம் சொல்லாத, நீ தான் சாப்பிட்ருப்ப, கரெக்டா? அதுக்கப்புறம் வந்து அவங்க எடுக்கிறத பார்த்தோன்னா அவருக்கு அப்புறம் தான் உண்மை புரியும். ஏன்னா அந்த பக்தியுடன் அவங்க கடவுளுக்கு அந்த பிரசாதத்தை வைக்கும் பொழுது கடவுளே வந்து எடுத்துக்கொள்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு கதை நம்ம படிச்சிருக்கோம். இதே மாதிரி தான் மீராவுடைய கதைகள்லையும் இருக்குது. இதே மாதிரி தான் கண்ணப்ப நாயனார் கதை படிச்சிருக்கோம், அறுபத்தி மூணு நாயன்மாரில். அப்படி இருக்கும்போது இதிலிருந்து நமக்கு ஆன்மீகம் என்ன சொல்லி கொடுக்கிறது? நீங்கள் வியாபாரம் செய்தாலோ இல்லை யாரிடம் வேலை செய்தாலோ, பணிக்கு பணம் வாங்கினாலோ பணம் வாங்கவில்லை என்றாலோ, ஒரு ப்ரிசெப்டர் பணி செய்கிறீங்கன்னா நீங்கள் ஃப்ரீ சர்வீஸ். இதே நீங்கள் சைடில் போயிட்டு ஒரு பொலாரிட்டி கொடுக்குறீங்க, ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, உங்கள் ப்ரொஃபஷனலாக அதுக்கு நீங்கள் பணம் வாங்கிக்கணும். ஆனால் எதை செய்தாலும் மாஸ்டருக்கு செய்கிற மாதிரி அந்த முழு அர்ப்பணிப்புடன் செய்து பாருங்கள் அப்படின்னு Daaji அடிக்கடி சொல்கிறார். Serve as if you are serving the God, serving the master. Customer வராரு, காந்தி என்ன சொல்லியிருக்காரு? Customer is the king, treat him as if is the king in your ப்ரிமைசஸ்ன்னு சொல்லி சொல்கிறார். உங்களிடத்தில் வரக்கூடிய வரக்கூடிய ஒரு ராஜாவாக அவனை பாவித்துக் கொள்ளுங்கள். அந்த ராஜாவுக்கு தேவையான சேவைகளை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா ராஜா நார்மலாக என்ன பண்ணுவார்? இந்தாப்பா ஆயிரம் பொற்காசுகள் வச்சுக்கோ அப்படின்னு அந்த காலத்துலாம் சினிமாலாம் பார்த்துருக்கோம், தர்மிக்கு பாண்டிய மன்னன் கொடுத்த மாதிரி. அதே மாதிரி உங்களுடைய பொருளாதார வாழ்க்கையும் கடவுளுக்கு அர்ப்பணிப்பாக செய்யக்கூடிய பக்குவத்தை ஆன்மீகம் கொடுக்க ஆரம்பிக்கும். நம்ம ஆனால் எல்லாரும் என்ன பண்ணுறோம்? நைன் டு ஃபைவ் பொருளாதார வாழ்க்கை, அங்கே ஆன்மீகத்தை கலக்காத, அங்கே ஆன்மீகத்தை பற்றி பேசாமல் இருக்கலாம், ஆன்மீகத்தை கலக்காமல் இருக்க முடியாது, கூடாது. எங்கள் ஆஃபீஸில் இருக்க எல்லா ஸ்டாஃபுமே மாஸ்டருடைய உற்சவர். நம்ம சகோதரர் சொன்ன மாதிரி அவர் சொன்னதில் எனக்கு ஒரு சிறிய கருத்து வேறுபாடு இருக்கு. மூலவர் உள்ளே இருக்காரு, நம்ம எல்லாரும் தான் உற்சவர். அவரை நம்ம தூக்கிட்டு உலகத்துக்கு போய் காமிச்சிட்டு இருக்கோம். அவர் கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டார், நம்ம எல்லாருமே உற்சவர்கள், ஆனால் மூலவர் உள்ளே இருக்கிறத மறந்த உற்சவர்களாக இருக்கும்.
அது சரியாக கவனம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து எது மூலவர் எது உற்சவர்ன்றது தெரியும். உங்கள் சகோதரர் விஜய் கேட்ட கேள்விக்கு மீண்டும் ஒரு சிம்பிளான பதில் சொல்லணும்னா, செய்யும் ஒவ்வொரு பணியும் மாஸ்டர் ஒரு முறை சொன்னார், வீட்டில் எப்படி சமைக்கணும், மாஸ்டர் கிச்சனில் எப்படி சமைக்கணும். நீ வீட்டில் சமைக்கிற மாதிரி இங்கே சமைச்சானா சரியாக வராது. ஆனால் எனக்கு ஒரு குருநாதர் நீ சமைக்கிற மாதிரி வீட்டில் சமைச்சுப்பார். அது மாதிரி மாஸ்டருடைய கிச்சனில் ஆல் இண்டியா பல இடங்களில் நான் போகும்போது அவர்களோட அனுபவங்கள்லாம் சொல்லி நான் கேட்டிருக்கேன். இவ்வளோ நாளாக மாஸ்டருக்கு சமைச்சதில்லை, இப்போ நான் சமைச்சதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போயிட்டு அவருக்கு சமைக்கிற மாதிரி சமைக்கிறேன், வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே சாம்பார், அதே பன்னீர் மசாலா, இதே தான் நானும் பண்ணுறேன், ஒன்றும் வித்தியாசம் இல்லை. ஆனால் செய்யும் முறை மாறிவிட்டது. அந்த கடைசியில் சமையலில் முக்கியம் அந்த உப்பு போடுறதுன்னு பெரிய பெரிய சமையல் விற்பனர்கள் பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த ஸ்மெல்லு வச்சு அப்படி போட்டுட்டு போவாங்க. அதுதான் அந்த டேஸ்ட்டையே மாற்றும்னு சொல்லி சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட நம்மளுடைய பணியில் அந்த உப்பு போடுவதை போன்ற ஒரு விஷயம், அதை நீங்கள் ஆன்மீக பணியாக செய்கிறீர்களா என்பது. அப்படி நீங்கள் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா அது பொருளாதார வாழ்க்கையோ ஆன்மீக வாழ்க்கையோ பிரித்து பார்க்கறதுக்கு என்ன இருக்குது? அந்த காலத்தில் நம்ம இது தமிழில் படிச்சிருக்கோம். ஒரு பெரிய யோகின்னு நினைக்கிற ஒரு ஆள் தவம்லாம் பயங்கரமாக செஞ்சுட்டு காட்டுலேருந்து நகரத்துக்குள்ளே வர்றார். நகரத்துக்குள்ளே வரும்பொழுது எப்படி ஒரு மரத்துக்கு கீழே இளைப்பாறுகிறார். மேலேருந்து காக்கா அவர் மேலே எச்சம் இடுகிறது. உடனே இப்படி மேலே பார்க்குறாரு, அவருடைய தவ வலிமையினால் அந்த காக்கா எரிஞ்சு சாம்பலாயிடுது. உடனே அவருக்கு அப்பா எப்பேற்பட்ட ஆளு, நான் எவ்வளோ சாதிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு வீட்டு வாசலை வந்து பிட்சை கேட்குறாரு. அந்த வீட்டில் இருக்கிற அம்மா சொல்கிறாங்க, என்னுடைய கணவருக்கு நான் பணிவிடை பண்ணிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அரை மணி நேரம் ஆகுது, முக்கால் மணி நேரம் ஆகுது, ஒரு மணி நேரம் ஆகுது, அம்மாவை காணோம். இவருக்கு ரொம்ப கோவம் வருது, அம்மா எவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணுறது? அப்போ அவங்க கேட்கறது நம்ம தமிழில் படிச்சிருக்கோம், கொக்கு என்று நினைத்தாயோ கொங்கணவா அப்படின்னு. நீ முறைச்சி பார்த்தா எரிஞ்சு போகிறதுக்கு நானும் கொக்கு இல்லை, அந்த காக்காயும் கொக்கு அங்கே போய் மரத்தில். இவருக்கு உடனே டவுட், அது நடந்தது ரெண்டு மூணு கிலோமீட்டர் மேலே, உனக்கு எப்படி தெரியும்? இது எனக்கு ரொம்ப தெரியும், ஏன்னா எனக்கு ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபாடு இருக்குது, பழக்கம் இருக்குது, என்ன சுற்றி நடக்குதுன்னு தெரியும். என்னை நீ அப்படின்னா நான் உன்னை குருநாதராக ஏற்றுக்கிறேன், என்னை நீ சிஷ்யனாக எடுத்துக்குவாங்க. நான் ரொம்ப சிம்பிளான ஆள், நான் ஒரு சிஷ்யன்தான், எனக்கு ஒரு குருநாதர் இருக்கார். அவர் ஒருத்தர் பார்க்குறார், அவர் சொல்கிறார் இல்லை நான் ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு குருநாதர் இருக்கார். அவர் கடைசியில் போய் பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபைனலாக இருக்கக்கூடிய ஒரு குருநாதர் பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டில் இருப்பார். அவரை தேடி போகும்போது ஒரு கடையில் நின்றுட்டு இருப்பார். இவர் போய் நான் தான் உங்களுக்கு கொஞ்சம் ஓரமாக உட்காருங்க, அரை மணி நேரம் வேலை இருக்குது, கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க, வந்துடுறேன். திரும்புகிற என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் கசாப்பு கடையில் மாம்சம் வெட்டிட்டு இருப்பார்.
அந்த ஆள் உடனே கோவம் வந்து, ஏன் மாம்சம் வெட்டுற அவர் வந்து ஒரு சைவம், மாம்சம் வெட்டுற ஆள், நீ ஏன் என் குருநாதர் அப்படின்னு யோசிக்கிறார். அவர் சொல்கிறாரு, அது மாதிரிலாம் நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியும், கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் எப்படி வெட்டுறேன்றதை மட்டும் கவனி. அவர் வெட்டும்போது ஒவ்வொரு முறை அந்த உயிரை எடுக்கும்போதோ அது பண்ணும்போதோ அது கடவுளிடம் சேர்கிறது, கடவுளிடம் ஐக்கியமாகிறது, என்னோட குருநாதருடைய வேலையை நான் செய்கிறேன் அப்படின்ற எண்ணத்தோடு அவர் செய்யும்போது அதன் மூலமாக வரக்கூடிய எந்த கர்ம வினை பலனும் அவருடைய ஆன்மாவை தொடலன்றதை இவனுக்கு புரிய வைக்கிறார். அப்புறம் ஃபைனலாக அவனை அவரை தன்னோட குருநாதராக ஏற்றுட்டு அவர் ஆன்மீக பயிற்சியில் இன்னும் முன்னேறுவதாக கணக்கு. அப்படின்னா அந்த அந்த கொக்கு இல்லை காக்கையை கண்ணால் எரிச்சும் உண்மையான சன்னியாசியா, இல்லை தன்னுடைய அன்றாட பணியில் ஒரு மாமிச கடையில் மாமிசத்தை வெட்டி இருந்தாலும் அதன் மூலமாக எந்த விதமான தாக்கத்திற்கும் தனது ஆன்மாவுக்கு ஏற்படாத ஒரு உண்மையான ஆன்மீகவாதியா? இந்த கேள்விக்கு எப்போ உங்களுக்கு சரியான பதில் கிடைக்குதோ நீங்கள் கேட்ட கேள்வி பதில் கிடைக்கும். Thank you. ரெண்டு தடவை வாட்ச் பார்த்துட்டீங்க, முடிச்சுக்கலாம்.
இல்லை, எனக்கு இல்லை சார், உங்களுக்கு அடுத்த ப்ரோக்ராம் இருக்குது ஃபைவ் தேர்ட்டிக்கு. ஸோ thank you இவ்வளோ தூரம் வந்து எங்களுக்கு கொடுத்து பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.